கீரை சுத்தம் பண்ணலாம் வாங்க மக்களே. மதியத்துக்கு கீரை. கீரையில் பெரிய கட்டை என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபுல்லாக புல்லு கில்லு எல்லாம் வச்சு கட்டி கட்டை பெருசாக்கி நம்ம தலையில் கட்டிடுறாங்க. இதுதான் நடக்குது. ஆ கீரை காட்டுற இது எத்த சோடு இருக்குது பாருங்கள். பறிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் என்ன தேருதுன்னு. ம் ம் புல்லு தான், இந்தா புல்லு தான் நிறைய இருக்குது பாருங்கள். வேஸ்டேஜ் தான் ஆளுக்கு முன்னே இருக்குது. ம் இந்தா பாருங்கதா புல். வெறும் கீரை மட்டுமே கடைஞ்சி தக்காளி, ஒரு தக்காளி டேஸ்ட்டுக்காக. தக்காளி போடக்கூடாது தான், ஆனால் ஒரு நம்ம வாய் தான் ருசி கேட்குதே. அதனால் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, சீரகம் எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து உக்காந்தா இப்போ நம்ம கடைய முடியாதே, கடையிறது இல்லையே. அதனால் மிக்சியில் ஒரே திருப்பு டர் அப்படின்னு அவ்வளோதான் முடிஞ்சது. திருப்பிட்டு அது கொஞ்சம் பால் இருக்குல்ல, பசும்பால், அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு போட்டுட்டு வேணும்னா தாளிக்கலாம், இல்லைன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும், சுவையானதாக இருக்கும். ம் அப்படியே தள்ளிட்டேன். எனக்கு கூட்டி தான் அள்ளணும் கீழே. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இதோ கீரையெல்லாம் பார்த்து வாங்குங்க மக்களே. பழைய கீரை நாலு நாள் மூணு நாள் கீரையை வச்சுக்கிட்டு தண்ணி தெளித்து தெளித்து ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம தலையில் கட்டி போடுவாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தோம்னா கன்றாவியாக இருக்குது. ம் ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதில்ல, வீணாக போய் அழுகி போய் நிறைய வேஸ்டேஜ். இப்போ ஒரு ஒரு கிலோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது கால் கிலோ தான் தீரும் நம்மளுக்கு. முக்கால் கிலோ என்னது வேஸ்டேஜ்.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கும் அனைவரும் வாழ்க வளமுடன். எல்லாரையுமே தினம் வாழ்த்துங்க. நீங்கள் வாழ்த்த வாழ்த்த அந்த வாழ்த்தும் பயனும்னு சொல்லி அந்த பயன் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? நீங்கள் வந்து இப்போ எதிரிகள் கூட வாழ்த்திக்கிட்டே இருங்க. சரியா? எதிரிகள் கூட நீங்கள் வாழ்த்த வாழ்த்த அந் அந்த எதிரி கூட உங்களுக்கு நண்பனாக மாறுவாங்க. அதுதான் அங்குள்ள விஷயமே. நீங்கள் நல்லபடியாக எல்லாரையுமே வாழ்த்திக்கிட்டே இருங்க. உங்களை தப்பு பண்ணுறவங்க, உங்களை இது நினைக்கிறவங்க, அப்போ வந்து உங்களை திட்டுனா கூட என்ன ஆயிரும்னா அந்த இது அவங்களுக்கே திருப்பி போயிடும். உங்களை திட்டினா கூட நீங்கள் அவங்கள வாழ்த்தும் போது அந்த வ வேர்டு வந்து அவங்களுக்கே போயிடும். சரிங்களா? அதனால் வாழ்த்திக்கிட்டே இருங்க, நம்மளை வந்து பாதிக்காது. எதிரிகள் வாழ்க வளமுடன், எதிரிகள் வாழ்க வளமுடன். உங்களுக்கு யார் பேரை சொல்ல பிடிக்குதோ அந்த பேரை சொல்லி வாழ்த்துங்க. வாழ்த்த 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 உங்களுக்கு அவங்க நண்பன் ஆயிடுவாங்க. இல்லை உங்களுடைய லைனில் அவங்க வரவே மாட்டாங்க. சரியா? அந்த மாதிரி பண்ணுங்க. அதுதான் நம்ம உள்ள நம்ம பண்ணக்கூடியது. நம்ம கத்தி எடுத்துகிட்டு போகல, குச்சி எடுத்துகிட்டு போகல, நம்ம பேச போகலை, எதுவும் பண்ணலை. இந்த வாழ்த்து பயணம் மட்டும்தான் நாம் செய்ய போகிறோம். அதை மட்டும் பண்ணுங்க. உண்டு இல்லைன்னு துண்டக்கான துணிக்கானு ஓடி போயிடுவாங்க. அவங்க நினைக்கிறத தனக்கு நினைக்கும் கேடு தனக்கே நினச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். நம்ம நல்லவங்க, நானே நல்லவல்ல. ஒரு சில நேரம் குரங்கு புத்தி வரும். சரிங்களா? நாய் புத்தி வரும். அதனால் ஒரு சில நேரங்களில் நம்மளே மிருகமாக மாறிடுறோம். அதனால் நானே நல்லவல்ல, ஏன் அடுத்தவங்கள சொல்லணும்? இந்த மாதிரி ಏನோ நினைக்கிறாங்க. நம்ம நினைக்கிறது அத்தனையும் ரைட்டு, நம்ம ரொம்ப நல்லது செய்கிறோம், நல்லவங்க அப்படின்னு. கண்டிப்பாக கிடையாது. நீ நினைக்கிற நீ தான் முதல் முட்டாள். ம் முதல் முட்டாள். நம்மளே மோசம் தெரியுமா? எவ்வளோ மோசமாக இருக்கிறோன்னு தெரியுமா? அடுத்தவங்களுக்கு கேடு நினைக்கிறது, அவள் வீட்டில் பிரச்சனை இருந்தால் அவளை எப்படியாவது மடக்கணும்னு பொறாமல் பேசுறது, உக்காந்துட்டு சோறு திங்கிறோமா இல்லையா, முதல்ல கால் மேலே கால் போட்டு உக்காந்து அடுத்தவனை புரணி பேசுகிறது தான் வேலையாக வச்சுருக்கீங்க. ம் அதெல்லாம் மறந்துடுங்க, பண்ணாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வந்து அடிக்கும். அதனால தான் நிறைய மோ மோசமாக அனுபவிக்கிறாங்க நிறையா பேர். திருப்பி வந்து அடிக்கும். தயவு செய்து பண்ணாதீங்க. ம் இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ வேஸ்டேஜ். ம் இப்படி குப்பை மேடாக விழுந்துருச்சு எல்லாம். ம் வேஸ்ட். ம் ம் அடுத்து இதை சுத்தம் பண்ணணும். ம் பாருங்கள் எவ்வளோ வேஸ்டேஜு. இங்கே பாருங்க, கீரை என்ன தெரியிருக்குன்னு பாருங்க. இந்தா ஒரு கைப்பிடி தான் இருக்குதா, அவ்வளோ பெரிய கட்டு. இதையுமே நல்லா பறித்து சுத்தம் பண்ணி அது உட்காந்து பண்ணலேன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே நின்று போயிடுது. ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவேன். அது திட்டுவாங்க, நல்லா நல்லா இருக்கிறனால ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவேன். இல்லைன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா பறித்து வேஸ்ட்டு வேஸ்ட்டெல்லாம் முதல்ல தள்ளிட்டு அதுக்கப்புறம் பறித்து போடுவேன். அதனால் கெட்டதை நினைக்காதீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அவங்கள வாழ்த்தியே இருங்க. வாழ்த்த வாழ்த்த இப்போ அம்மாவாகட்டும், மாமியார் ஆகட்டும், அண்ணன் தம்பி ஆகட்டும், அக்கா தங்கச்சி ஆகட்டும், உங்களோட நண்பர் நண்பிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, அவங்கள கோவப்பட்டே இருக்கான் புருஷன் அப்படின்னா அவங்கள என்ன பண்ணணும்? வாழ்த்திட்டே இருக்கணும். என் புருஷன் வாழ்க வளமுடன், என் புருஷன் வாழ்க வளமுடன் பேரை சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆவார்? உங்களுக்கு வேணுங்கிறத செய்வார். என் பொண்டாட்டி இந்த உலகத்தில் என் பொண்டாட்டி தவிர யாருமே அழகு இல்லை, திறமை இல்லை, அறிவாளி இல்லை அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அதனால் நல்லது நினைங்க, நல்லது சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். நான் கெட்டவ தான். என்னை வந்து எல்லாம் இந்த தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும்னு என்னை வந்து என்னை பிடிக்காமையும் இருப்பாங்க. நிறையா பேர் இருப்பாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் என்னை பிடிக்காம பிடிக்காதவங்க தான் இருக்காங்க. ஏன்னா நான் வெடுக்குன்னு சொல்லிடுவேன், நல்லது கெட்டது இப்படி தான் அப்படி தான். அந்த கெட்டவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? நம்மளை கண்டா பிடிக்காது. கெட்டவர்களுக்கு மட்டும் என்னை பிடிக்காது. நல்லவர்கள் வந்து கரெக்டாக தான் சொல்கிறாங்க, அதை மற்றவங்க தப்பாக எடுத்துக்கிறாங்க அப்படிம்பாங்க இல்லையா? கெட்டவர்களுக்கு மட்டும் என்னை பிடிக்காமல் போய்விடும் மக்களே. அதுக்காக நான் எந்த கவலையும் படப்போவதில்லை, பட்டதும் இல்லை. அப்படியா? ஓ, அப்போ நான் உனக்கு நல்லது நினச்சும் கூட எனக்கு நீ தவறாக நினச்சிருக்க. ஆனால் எனக்கு நன்றி செஞ்சவங்கள நான் மறக்க மாட்டேன். அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துவேன். எனக்கு உதவி செஞ்ச, என் பிள்ளைகளுக்கு உதவி செஞ்ச அனைவரும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அதனாலேயே நாம் வாழ்த்த வாழ்த்த அவங்க நம்மளை தப்பாக நினைக்க நினைக்க திருப்பி அவங்களுக்கே போயிடுது. ம் எனக்கு உதவி செஞ்சவங்க, என் பிள்ளைக்கு உதவி செஞ்சவங்க, பையனுக்கு உதவி செஞ்சவங்க அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாம் நல்லா இருக்கணும் கடவுளே. ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட, ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மோந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கூட நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், அவங்க நல்லா இருக்கட்டும். என் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு, முன்னேற்றத்திற்கு என்னென்ன காரியங்களுக்கு நின்னாங்களோ அத்தனை உள்ளங்களும் வாழ்க வளமுடன். அப்படியே மனப்பூர்வமாக உயிரை கொடுத்து வாழ்த்துங்க. கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். காலையில் எந்திரிச்சு சொன்னீங்க, வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த வாழ்த்தும் பயணம் எத்தனை பேர் மந்திரமாயம் பண்ணினாலும் செஞ்சாலும் அது திருப்பி அவங்களுக்கே போயிடும், நம்மளை பாதிக்காது. ஏன்னா நம்ம வந்து வாழ்த்திட்டு இருக்கிறோமா வீட்டுக்குள்ளே, அந்த வாழ்த்துற சவுண்டு கேட்டால் எந்த பில்லி சூனியம் எதுவுமே நம்மளை வந்து அணுகாது. ஆனால் எங்களுக்கு பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்களுடைய காரியங்கள்லாம் தடைய தடை வர்ற மாதிரி வச்சுருக்காங்க.
அது நல்லா எங்களால் உணர முடியுது. பாவிங்க அவளுகளும் புள்ள பையன் வச்சுருக்குறாங்க பாவிங்க, சரியா? அந்த பாவிங்கள்லாம் எப்படி வாழ்வாங்கன்னே தெரியல. அவளுகளும் புள்ள பையன் வச்சுருக்காங்க. நம்ம கெடுதல் பண்ணுறோமே, கெடுதல் நினைக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. செய்யாமல் இருந்தால் நல்லா இருங்க, செஞ்சுருந்தால் திருப்பி உங்களுக்கே வந்து சேரட்டும். யாருக்கு என்ன கெடுதல் நினச்சிங்களோ அத்தனையும் உங்களுக்கே வரட்டும். நான் வேண்டுறது தான். நல்லது நினைக்கிறவங்க நல்லா இருக்கட்டும், கெட்டது நினைக்கிறவங்க திருப்பி அவங்களுக்கே போகட்டும். அதனால் நல்லது மட்டும் நினைங்க. என் பிரார்த்தனை வந்து நிறையா பேர்த்த பாதிச்சுட்டு தான் இருக்குது. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். மனசார பாதி பார்க்குறேன். காரியவாதிகளை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ம் சயனமே சொல்லுது. காரியவாதிகளெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். கடவுள் இருக்கார், இல்லாமல் இல்லை. சயனம் பார்த்தீங்களா? பள்ளி எப்படி சொல்லிச்சு பார்த்தீங்களா? ம் உண்மை. என் கண்ணு முன்னாடி அனுபவிப்பாங்க. எனக்கு துரோகம் பண்ணி என்னை தப்பு தப்பாக பேசி, என் குடும்பத்தை தப்பு தப்பாக பேசி பண்ணுறவங்க அனைவருக்கும் கடவுள் நல்லா அடி வச்சுருப்பார். அதனால் தயவுசெய்து பேசாதீங்க. என்ன பேசுகிறவங்க அனைவரும் வாழ்க வளமுடன். என் குடும்பத்தை தப்பாக நினைக்கிறவங்க, எது எது கெட்டு போகணும் தடை ஏற்பட்டு நினைக்கிறவங்க அத்தனை உள்ளவங்களும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இந்த அம்மா லூஸ் மாதிரி பேசுன்னு நினச்சிடாதீங்க. மனசில் ஒவ்வொரு செகண்டும் அனுபவித்து அனுபவித்து அடிபட்டு வந்திருக்கேன் நான். எனக்கு ஐம்பத்தி ஏழு முடிஞ்சு ஐம்பத்தெட்டு வயதாகிறது. ஆனால் எத்தனை எனக்கு வந்து யாரும் சொல்லித்தரலை, அனுபவமே எனக்கு என்கிட்ட பேசும். நிறைய அனுபவங்கள் எனக்கு யார் இருந்து சொல்லி கொடுத்தா? யாரும் சொல்லித்தரல. நானாக உளுந்தேன், நானாக எந்திரிச்சேன், காயத்துக்கு மருந்து போட்டேன், செஞ்சேன், அப்படியே வந்துட்டுருக்கேன். ஆண்டவன் என்னை உட்கார வச்சு சோறு போடுறாரு. அதை வந்து பொறுக்கிறதில்ல. இந்த நாய்ங்க வேலைக்காரங்களாகவே இருக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை வந்து வேலைக்காரங்களாகவே நினைக்கணும். இந்த நாய்ங்க வேலைக்காரங்களாக இருக்கணும்னு எங்களை நாய்களும் கேடுகட்டு நினச்சாங்க. அவங்க முன்னாடியெல்லாம் கடவுள் நம்மளை நல்லா வச்சுருக்காரு, நல்லா வச்சுருக்காரு. கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. வாழ்க வளமுடன். பிரபஞ்சமே வாழ்க வளமுடன். எங்களை இதாக நினைக்கிறவங்க மத்தியில் எங்களை உயர்ந்த இடத்துல வச்சுருக்கீங்க கடவுளே, பிரபஞ்சமே, காற்று, நிலம், நீர், ஆகாயம் அனைத்தும் வாழ்க வளமுடன். பூமாதேவி காலையில் எந்திரிக்கும் போது பூமாதேவி தொட்டு கும்பிட்டு எந்திரிங்க. அந்த பூமி நம்ம எங்கேயும் உழுகாமல் காப்பாற்றும். நம்ம பசங்க பிள்ளைங்க எங்கே நிற்கிறாங்களோ, எங்கே இருக்காங்களோ அந்த இடங்களையெல்லாம் நின்று பாதுகாப்பு கொடுப்பாங்க, பாதுகாப்பு பண்ணுவாங்க. தயவு செய்து நீங்கள் வந்து எந்த கெடுதலும் நினைக்காதீங்க, யாருக்கும் நினைக்காதீங்க. நினைக்கும் கேடு தனக்கே வந்து சேர்ந்துடும். அதனால் யாருக்கும் தப்பு தப்பு பண்ணாதீங்க, நினைக்காதீங்க, அடுத்தவன் பொருள் மேலே ஆசைப்படாதீங்க.
அப்படியே ஏதாவது செஞ்சுருந்தா கூட, தெரிஞ்சோ தெரியாமல் சில தவறுகள் பண்ணியிருந்தால் கூட அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணிடுங்க. கடவுள்கிட்ட மண்டியிட்டு வேண்டுங்க. இனிமேல் செய்யாதீங்க, அவ்வளோதான். நம்ம நல்லது மட்டும் நினச்சிட்டே இருந்தால் நமக்கு நல்லது மட்டும் நினச்சிட்டு நடந்துகிட்டே இருக்கும் மக்களே. அதனால் விழிப்புடன் இருங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கு. சரியா? பார்த்தீங்களா? வேஸ்டேஜ் மட்டும் ஒரு வண்டி. அம்மாவுக்கு போய் தோசை ஊற்றணும். வாங்க போய் தோசை ஊற்றலாம். கோதுமை மாவு தான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு வந்திருக்கேன். அதை தான் கடை க இப்போ கரைச்சி தோசை ஊற்ற போகிற மக்களே. பாருங்க, சரிங்களா? சுத்தம் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த கீரையும் இதுவும் சுத்தம் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் சுத்தம் பண்ணிட்டேன். வாங்க போகலாம். போயிட்டு கிச்சனில் போயிட்டு அம்மாவுக்கு தோசை கொடுத்துட்டு இங்கே வந்து கூட்டி எல்லாம் அள்ளி வண்டி வெளியே போடணும். ஒரு வண்டி சேர்ந்துருக்குது. அடேங்க அப்பா சாமி, எவ்வளோ இருக்குது பாரு. வாழ்க வளமுடன் மக்களே. இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.